நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊர்லேருந்து பக்கத்தாலையும் ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து அதாவது செவலை மாடு கண்ணு மாடுங்க. மூன்றாம் ஈத்துங்க செவலை மாடு கன்று ஈனி இன்றைக்கி ஒரு 7 நாட்கள் ஆன செவலை கன்று காளை கன்றுடன் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. மாடு வந்து அழகான மாடு, நல்லா பயிர் கொம்பில், நல்லா நைஸ் தோலில், நல்லா உடசலில், நல்லா மடிகாலுங்க, நல்லா பயிர் வாழுங்க. இந்த மாடு நல்லா ஏணி சட்டமாட்டு நல்ல மாடுங்க. நல்ல பில்விலாசமான மாடு. என்றைக்குமே மாட்டில் வந்து பின் மாடும் சேர அழகாக இருக்கணுங்க, மின் மாடும் சேர அழகாக இருக்கணுங்க. அருமையான மாடு, நல்ல தரமான மாடு, நல்ல குணவனமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க, ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த குற்றம் குறையும் கிடையாதுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கண்குட்டி சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த வந்து ஒரு குறைப்புள்ளதும் கிடையாதுங்க. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. கடப்பல் இந்த இதை பல்லு சேர்ந்துருக்குதுங்க. 8 பல் தெளிவாக இருக்குதுங்க. பாருங்க, கறவைக்கு வந்து கால் நனைக்க தேவையில்லைங்க. ஒரு அசைவு கூட நகராது. நல்ல குணவனத்தில் அருமையான மாடுங்க. நீங்கள் ஒரு மடத்துக்கு 2 மடத்துக்கு வந்துங்க ஃபோனில் பார்த்துட்டு வாங்களா, அல்லது நேரில் வந்து ஒரு வேளைக்கு 2 வேளை நீங்கள் வந்துங்க பேசி அதாவது கறந்து பார்த்துட்டு கூட வந்து நீங்கள் வந்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாமுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நல்ல மாடு, நல்ல கூர்வாரான மாடுங்கிறது வந்து கொஞ்சம் எண்ணிக்கையில் கம்மியாக இருக்குதுங்க. மாடுன்னா நம்ம எல்லா மாடும் நல்ல கூர்வாரான மாடுன்னு சொல்ல முடியாதுங்க. இந்த மாதிரி நல்ல கொம்பு அமைப்பில் நல்லா பயிர் கொம்புங்க. அதாவது வந்து கொம்பில் என்றைக்குமே வந்து தூர் கொம்பு, பயிர் கொம்பு, இந்த மாதிரி நிறைய மாடு இருக்குதுங்க. இதனால் அழகாக அப்படியே கூடிங்க, அப்படியே அழகாக அப்படியே ஒரு மங்களகரமாக இருக்குமுங்க. அதாவது வந்து ஒரு மாடு இருந்தால் நல்லா தெளிவான மாடு, நல்ல குணமான மாடுங்க. ஒரு நாளைக்கு கறவை திறன் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 2.5ங்க, சாயங்காலம் ஒரு 2ங்க. ஒரு நாளைக்கு வந்து 2.5 2, ஒரு 4.5 பால் இந்த மாட்டில் கறந்துக்கலாமுங்க. அது பாருங்க, கண்ணுக்குட்டி இன்றைக்கி கூட ஒரு 7 நாட்களான செவலை கன்று காளை கன்றுடன் இருக்குதுங்க. கண்ணுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த விதமான ஒரு குற்றம் குறையும் கிடையாது. குறைப்புள்ளது வந்து எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் கண்ணுக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு பால் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ரேக்கலாவுக்குங்க, அல்லது எருதாட்டா, அல்லது பூச்சிக்காலைக்கு, இப்படி எல்லா ஏங்கள்லையும் வந்து இந்த கண்ணுக்குட்டி வந்து தேர்வு பண்ணலாமுங்க. ஏன்னா முளையும் பயிர் விலையிலே தெரியுமுங்க. அந்த மாதிரி இப்போயே பார்த்தீங்கன்னா எல்லா லட்சணமும் இருக்குது, எல்லா சுத்தமும் இருக்குதுங்க. நீங்கள் வந்துங்க நல்ல மாடு வேணும், குணவனமான மாடு வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா கால் நனைக்காத செவலை மாட்டில் மூணாணியத்தில் நல்லா தெளிவான மாட்டில் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நம்மகிட்ட எப்போ வேணாலும் வந்துங்க காங்கி மாட்டில் சின மாடு கண்ணு மாடு நம்மகிட்ட கிடைக்குமுங்க. ரெண்டாவது வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியுமுங்க. நம்ம வந்துங்க அந்த 1 நிமிஷத்தில் 2 நிமிஷத்தில் பால் பீசி காமிக்கிறது அல்லங்க. குறைஞ்சபட்சம் 4 நிமிஷம் 3 நிமிஷம் 5 நிமிஷம்னா நம்ம வீடியோ ஓடுமுங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு 2 படி வால் 2.5 படி வால் பீச்சுறவங்க வந்து சுலபமாக 1 நிமிஷத்தில் பீச்ச முடியாதுங்க. நான் மிஷின் கிடையாது. அதனால் நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். நம்மளோட வீடியோவில் வந்து எப்போவுமே அப்படித்தான் போட்டிருப்போங்க. கடைசியாக கறந்து முடித்து எந்திரிக்கும் போது எவ்வளோ பால் இருக்குது அதை அப்படியே வீடியோவில் காமிப்புங்க.
நம்ம அதனால தான் நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் இருக்குது. நீங்கள் கூட நினைக்கலாம் என்ன எந்த வீடியோ போட்டாலும் 7 நிமிஷம் ஆகுது 5 நிமிஷம் ஆகுதுன்னு. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கணும், உங்களுக்கு பாலோட அளவு வந்து எவ்வளோ இருக்குதுன்னு தெரியணும். அப்படிங்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா நம்ம கடைசி வரைக்கும் முழுமையாக போட்டிருப்போம். அப்படிங்கிறனால நீங்கள் ஸ்டார்டிங்கிலிருந்து, அதாவது ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் முழுமையாக ஒரு மணி நேரத்துக்கு 2 மணி நேரம் பார்த்துட்டுங்க. மாடு பெருங்கூட்டு மாடா, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதா, அழகாக இருக்குதா, தெளிவாக இருக்குதா, அல்லது தரமாக இருக்குதா, நம்ம சொல்கிற மாதிரியே மாடு கறக்குதா, இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத வந்து தெளிவாக நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கறனால தான் நம்ம இவ்வளோ நேரம் போட்டிருக்கிறோங்க. இது எல்லாமே பார்த்துட்டுங்க உங்களுக்கும் வந்து தேவைப்பட்டால், அதாவது மன திருப்தியாக பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா 74,000 சொல்கிறோமுங்க. விலை வந்து அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ஏன்னா 74,000 ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காங்கேய மாட்டில் குணமனத்தில் தெளிவான மாடு நாம் ஒரு விவசாயிக்கிட்டேருந்து வாங்கும் போதுங்க அவங்ககிட்ட நம்ம கம்மியான ரேட்டுக்கு வாங்க முடியாதுங்க. அதனால் இந்த மாதிரி மாடில் மாட்டுக்கு தகுந்த விலைங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கலாமுங்க. நமக்கு காங்கேய மாடு எப்போவுமே கிடைக்குமுங்க. நன்றி, வணக்கமுங்க.